ஆக நமது இன்றைய பதிகம் பெரிய திருமொழி 3-ம் பத்து 8-ம் திருமொழி. இது திருநாங்கூர் திருப்பதிகள் 11 திருப்பதிகள் வரப்போது. முதல் திருப்பதி பற்றி சொல்கிறேன், மணிமாட கோவிலுங்கிற திருப்பதியை பற்றின பாசுரம். முன்னாடி சொன்ன மாதிரி தான் முதல் பாசுரம் ஆரம்பிக்கிறேன். நந்தா விளக்கே அளத்தற்கரியாய் நரநாரணனே நரநாரணனே கருமாமுகில் போல் எந்தாய் எமக்கே அருளாய் என நின்று இமையோர் பரவும் இடம் எத்திசையும் கந்தாரம் அத்தேன் இசை பாட மாடே களிவண்டு மிழற்ற நிழல் துதைந்து மந்தாரம் நின்று மணமல்கு நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கு என்பனனே. சாதாரண அர்த்தம் புரிஞ்சிருக்கப்பா. இமையோர் பரவும் இடம்ங்கிற இமையோர் எப்படி பெருமாளை துதிக்கிறான்னா நந்தா விளக்கே. நந்தா விளக்கேன்னா அணையாத விளக்கு சுவாமி. விளக்குங்கிறதுக்கு நான் வேற மாதிரியெல்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். அவன் ஒரு ஞான ஒளி, புரிஞ்சலா? அஜ்ஞான அத்வாந்த தீபிகா அப்படின்னு ஒரு அம்பாள் மேலே ஒரு திருநாமம். அது அஜ்ஞானம் என்கிற இருட்டை போக்கும் ஒரு விளக்கே அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறோம். அதே மாதிரி தான் இந்த நந்தா விளக்கும். இவனோட அறிவு விருத்தி செய்து கொண்டே போயிடுவான், நம்மையும் நல்ல வழியில் நடத்தி கொண்டிருப்பான். அதுதான் நந்தா விளக்கே. அளத்தற்கு அறியாய், இவனை அளக்க முடியாது. அப்பிரமேயா அப்படின்னு ஒரு திருநாமம் விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு அப்பிரமேயோ அரவிந்தாட்சன்லாம் வரும். அப்பிரமேயானா அளக்க முடியாதவன். நாம் ஒரு பொருளை எப்படியெல்லாம் அளப்போம்? அதனுடைய காலத்தை பற்றி சொல்லுவோம், அது இருந்த இடத்தை பற்றி சொல்லுவோம். அதே மாதிரி மற்ற ஒரு வஸ்து இருந்தால் அதை பற்றி சொல்லுவோம். இவர் அவர் மாதிரி இருப்பார், இந்த இடத்துல இருந்தார், இந்த காலத்தில் வாழ்ந்தார் தான் சாதாரணமாக ஒரு பொருளை பற்றி, ஒரு ஆசாமியை பற்றி நம்முடைய மெஷர்மெண்ட். இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன் அவன். எக்காலத்திலும் இருப்பதனாலும் இவனை மாறி மற்றொருவர் இல்லாது இருப்பதினாலும் எங்கும் இருப்பதினாலும், அதனால் காலம், தேசம், வஸ்து இந்த மூணுக்கும் கம்பேரிசன் இல்லாதனால இவன் அளத்தற்கு அறியாய் அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நன்னா மற்ற வாழ்க்கையும் நீங்கள் சொல்லுங்க முக்கியமாக. அதே மாதிரி நரநாரணனே, நாராயணனாகவும் நரனாகவும் இருப்பவன் இந்த சுவாமி. நாரணன் அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லியிருக்கேன்னா உங்களுக்கு? நரம் அயனகா, பலவிதமான அர்த்தங்கள் இருக்கு. நரம் அயனகாங்கிற ஒரு சுலபமான அர்த்தம் அதை சொல்கிறேன். என்ன, நாம் நரம்னா மனிதர்களால், நாரம் அயனகா மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பொருட்களுக்கெல்லாம் முக்கிய காரணங்களை தனக்குள் வைத்து கொண்டிருப்பவன் சுவாமி.
புரியுதா? அவன் தான் நான் நாராயணன். இங்கே நாராயணான்னு சொல்கிற போது என்ன பண்ணுறது தெரியுமோ இல்லையோ, உங்களுடைய உள்ளே ஒளிந்து கொண்டிருக்கும் சக்திகளை உருவாக்கக்கூடிய சக்திகளெல்லாம் கூப்பிடுறேன் நீங்கள், அதான் நாராயணன் அர்த்தம். ஸோ அந்த நாராயணனாகவும் நரனாகவும் சாதாரண மனுஷனாகவும் இருக்கிறான், அது நரநாரணனேன்னு சொல்கிறோம். என்ன புரிஞ்சுக்கோ, நாராயணனுக்கு அர்த்தம் இதுதான். ஸோ நந்தா விளக்கே அளத்தற்கு அறியாய் நரநாரணனே கருமாமுகில் போல் எந்தாய். இன்னும் அர்த்தம் சொல்ல தேவையில்லை. என்னுடைய அப்பனே நான் அவெல்லாம் கூப்பிடுறேன். யாரு? எமக்கே அருளாய் என, எமக்கே அருளாய், எங்களுக்கு மட்டுமே அர்த்தமோ? சரி, எங்களுக்கு மாத்திரம் பண்ணுங்கன்னு சொல்கிற மாதிரி கேட்குற மாதிரி இருக்கு. எமக்கே அருளாய் என நின்று இமையோர் பரவும். தேவர்கள் அங்கே பரவரா அந்த பெருமாளை துதிக்கிறா. அந்த இடம் எப்படி இருக்கு? எத்திசையும் கந்தாரம் அந்தேன் கிசை பாட. கந்தாரம்ங்கிறது ஒரு பண், ஒரு ராகம். அந்த ராகத்தை தேன் இசை பாட. தேன்னா இந்த தேனை சேகரிக்கிற வண்டுகள் இல்லை தேனீக்கள் பாடுறது கந்தாரம்ங்கிற ராகம் அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? அத்தேன், தேன் தான் போட்டிருக்கு. அந்தேன் இசை அன் போட்டிருக்காரு, அத்தேன் கூட இல்லை, அந்த அழகிய அழகிய தேனீக்கள் இந்த ராகத்தை பாடுகின்றன. மாடே பக்கத்தில் களிவண்டு மிழற்ற. இந்த களிவண்டுன்னா அந்த தேனை உண்டு கழித்திருக்கிற வண்டுகள், மேலே இருக்க தேனை சேகரிக்கிற வண்டுகள் இல்லை தேனீக்கள். ரெண்டாவது தேனை சாப்பிட்டு சந்தோஷப்படுற வண்டுகள். இவைகள் மிழற்ற கூட பாடுறது இதான் சேர்ந்து. அவள் பாட்டு பாடுறா, இவன் ராகம் பின்னாடி வயலின் வாசிக்கிற மாதிரி வச்சுக்கோ. உங்கள் கற்பனைக்கு நான் விட்டுறேன். எத்திசையும் கந்தாரம் அந்தேன் இசை பாட மாடே களிவண்டு மிழற்ற நிழல் துதைந்த மந்தாரம் நின்று. நிழல் துதைந்துன்னா ரொம்ப பக்கத்தில் இருக்க எல்லா மரமும். மந்தாரம்ங்கிறது பாரிஜாத மரம். இந்த மரம் எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால பெரிய நிழலாக தெரியுது. அதான் நிழல் துதைந்து மந்தாரம் நின்று. பாரிஜாத மலர்னா மரம் இருக்கும். மணம் மல்கு நான்கூர், இப்படி மனம் வீசுகின்ற நான்கூர் மணிமாட கோவில் வணங்கு என் மனனே. புரியுது? நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கு என் மனனே அப்படிங்கிற இந்த ஃப்ரேஸ் கூட நீங்கள் ஞாபகம் வச்சுருந்தா போதும். புரிஞ்சுதா? இமையோர் பரவும் இமையோர் பரவும் நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. அதான் முக்கியமான விஷயம் இதில். மற்றதெல்லாம் அழகுதான். சேர்ந்து படிக்கலாமா? நந்தா விளக்கே அளத்தற்கு அறியாய் நரநாரணனே கருமாமுகில் போல் எந்தாய் எமக்கே அருளாய் என நின்று இமையோர் பரவும் இடம் எத்திசையும் கந்தாரம் அந்தேன் இசை பாட மாடே களிவண்டு மிழற்ற நிழல் துதைந்து மந்தாரம் நின்று மணம் மல்கு நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கு என்பனனே. இப்போ ஒரு ஐடியா புரிஞ்சுடுத்து, மேலே பெருமாள் கீழே ஊர் அப்படின்னு. அடுத்த பாசுரம். முதலைத்தனி மாமுரந்தீர அன்று முதுநீர் தடத்து செங்கண் வேழம் உய்ய விதலைத்தலை சென்று அதற்கே உதவி வினை தீர்த்த அம்பான்கிடம் விண்ணனவும் பதலைக்க போதத்து ஒளிமாட நெற்றி பவளக் கொழுங்கால பைங்கால் புறவம் மதலைத்தலை மென்படை கூடு நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கு என்பனனே. முதலை தலை முதலை தனிமாமுரந்தீர அன்று முதுநீர் தடத்து செங்கண் வேழம் உய்ய அப்படின்னா கஜேந்திர மோட்சத்தை பற்றி தான் இங்கே சொல்கிறேன். அந்த முதலினுடைய தனிமாமுரன் அதனுடைய முரட்டுத்தனம் போகும்படியாக புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுங்களா? முதலை தனிமா, தனிமான ரொம்ப ஸ்பெஷல், புரிஞ்சுங்களா? யூனிக். அப்படிப்பட்ட கோபம் அந்த முதலைக்கு. முதலை தனிமாமுரன் தீர அன்று முதுநீர் தடத்து, முதுநீர்னா அந்த எந்த பொய்கையில் இந்த கஜேந்திரன் இருந்தோ அந்த இடம். முதுநீர் தடத்து செங்கண் வேழம் உய்ய, அந்த யானையை உய்விக்கும்படியாக அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. விதலை தலை சென்று, விதலைன்னா ஒரு பதட்டத்தோடு போங்க சுவாமி. இந்த கஜேந்திர மோட்சத்தில் நீங்கள் முன்னாடி படிப்பேன், நீங்கள் திருமங்கை ஆழ்வார் தான் எழுதுவார். இந்த முதலைய அந்த கஜேந்திரனை காப்பாற்றுறதுக்கோசரம் சுவாமி ரொம்ப அவசரப்பட்டாராம். இந்த ஆதி மூலமேனு இது கூப்பிட்டுச்சு. இது பெருமாள் வந்து வெளியில் வந்துட்டார். முதல்ல சாதாரணமாக டிரைவர் வண்டி எடுலாம் சொல்லுவார்ல, அப்படின்லாம் இல்லை, எடுத்துன்னு ஓடி வர்றாராம். கருடன் பின்னாடி ஓடி வர்றாராம். அதுக்கப்புறம் தான் கருடன் மேலே ஏறினாராம். அப்புறம் அப்படியே இந்த ட்ரெஸ் எல்லாம் சரியில்லையா, இந்த மேல் துண்டோட ஓடி வர்றாராம் பெருமாள். அப்படி அந்த விதலை தலை, அதான் அர்த்தம். புரிஞ்சுங்களா? ஒரு பதட்டத்தோட வந்தான் சுவாமி. விதலை தலை சென்று அதற்கே உதவி வினை தீர்த்த அம்பான்கிடம். புரியுது உங்களுக்கு? மேற்கொண்டு பிடிக்கலாம். விண்ணளவும் பதலை கபோதத்து ஒளிவாட நெற்றி. விண்ணளவுன்னா ஆகாசம் வரலையும் இருக்கு. என்னன்னா அந்த ஊர்ல இருக்கிற மாளிகைகள்லாம் மாடங்கள்லாம், அந்த மாடங்களெல்லாம் பதலை கபோதத்து ஒளிமாட நெற்று. பதலைன்னா கும்பமெல்லாம் இருக்குது அதில். அந்த மாளிகையில கும்பம் இருக்கு. பதலை கபோதத்து ஒளிமாட நெற்றி. இந்த கபோதம்னா இந்த புறாக்கள் இருக்கும்படியாக அதில் மாடங்கள்லாம் இருக்கு. என்னன்னா கற்பனை பண்ணிக்கோங்க, பெரிய வானளவு உயர்ந்த மாளிகைகள், அதில் கும்பங்கள், அந்த கும்பங்களில் இந்த மாதிரி புறாக்கெல்லாம் ஒரு மாடம் இருக்க முடியாது. அந்த மாதிரி இடம், அப்படி ஊர், அந்த ஊர். இதான் அர்த்தம். விண்ணனவம் பதலை கபோதத்து ஒளிமாட நெற்றி அப்புறம் பவள கொழுங்கால பைங்கால் புறவம், அங்கே அந்த மாதிரி மாடங்களில் இருக்கிற பவள கொழுங்கால், நல்லா பவள நிறத்தில் இருக்கு அதனோட கால், ஆரோக்கியமான கொழுங்கால், நல்ல கெட்டியான கால் இருக்கு. அப்படி இருக்கிற பைங்கால் புறவம், அழகிய புறவம், அந்த புறா இருக்கு காலுடைய அந்த புறவம் என்ன பண்ணுறது? மதலை தலை மென்படை கூடு நாங்கூர். இந்த மதலை தலைன்னா கொடுங்கை மரத்தில் அது மென்படை கூடு, அந்த தன்னோட பெண்ணோட சேர்ந்துருக்கு, பெண் புறாவோட சேர்ந்துருக்கு. இந்த மாதிரி மாளிகை இல்லை, பெரிய மாடத்தில் வசிக்கிற அந்த கொழுங்காலை உடைய பைங்கால் புறவம் படையோடு கூடு, புறவையோடு இந்த கொடுங்கை மரத்தில் சேர்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட நாங்கூர் அப்படின்னு எழுதுறது. புரிஞ்சுலா? மாளிகையும் பெருசு, இந்த மரம் எல்லாம் இருக்குது, புறாக்கள்லாம் இருக்குது அப்படின்லாம் நம்ம கற்பனை பண்ணிக்கணும். ஊர்வலம் இப்படியெல்லாம் காமிக்கிறேன். புரிஞ்சுலா? திருப்பி படிக்கிறேன். பதலை கபோதத்து ஒளிமாட நெற்றி பவளக் கொழுங்கால பைங்கால் புறவம் மதலை தலை மென்படை கூடு நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என்பனனே. சென்று படிக்கலாமா? முதலை தனிமாமுறந்தீர அன்று முதுநீர் தடத்து செங்கண் வேடம் உய்ய விதலை தலை சென்று அதற்கே உதவி விதை தீர்த்த அம்மான்கிடம் விண்ணனவும் பதலை கபோதத்து ஒளிமாட நெற்றி பவளக் கொழுங்கால பைங்கால் புறவம் மதலை தலை மென்படை கூடு நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கு என்பனனே. அடுத்து மூணாவது பாசுரம். கொலை புன் தலை குன்றம் ஒன்று உய்ய அன்று கொடுமா முதலைக்கு இடர் செய்து கொங்கார் கிளை புண்டரீகத்தவள் இன்பம் அன்போடு அணைந்திட்ட அம்மான்கிடம் ஆள்ளறியால் அலைப்புண்ட யானை மறுப்பும் அகிலம் அணிமுத்தம் பெண் சாமரையோடு பொன்னி மலை பண்ட மண்டத்திரை உந்து நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. கொலை புன் தலை குன்றம் ஒன்று உய்ய, இந்த கொலை புண் தலை குன்றம் ஒன்று உய்ய அப்படின்னா யானையை பற்றி தான் சொல்றார். இங்கேயும் கஜேந்திரனை தான் அப்படி சொல்றார் அவர். கொலை புண் ஏன்னா அவனோட தலையில யோஜனையில பெருமாளுக்கு இந்த செவ்விய பூவை சேர்க்க முடியலையே அப்படிங்கிற புண் இருக்கான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுங்களா? கொலை புண், கொலை தான் என்ன சொல்றது, இறந்து போனாலும் பரவாயில்லைங்கிறது தான் அந்த கொலைங்கிறது. கொலை புண் தலை குன்றம் ஒன்று, இது கஜேந்திரன். அந்த எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு புரியுது. அதுக்கு அது உய்யும்படியாக அன்று கொடுமா முதலைக்கு இடர் செய்து அதனை கவ்விய அந்த முதலைக்கு இடர் செய்தான் சுவாமி. பொங்கார் இலை புண்டரீகத்தவள் இன்பம் அன்போடு அணைந்திட்ட அம்மான்கிடம். இதுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் கொண்டார். கரதூஷணால கொண்ட அப்புறம் சீதை என்ன பண்ணினாலும் ராமனை அனுப்பிச்சுட்டான். இது ஒரு சம்மானம் மாதிரி, அட எவ்வளோ பெரிய காரியம் பண்ணிட்டீர் அப்படின்னு புரிஞ்சுருக்கா. அதே மாதிரி இங்கே யானையை காப்பாற்றினீரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த புண்டரீகத்தவள் இருக்கா பாருங்க, தாமரை இலையில் இருக்கும் லக்ஷ்மி பெருமாளை அணைச்சின்றாராம். இது எந்த இடத்துலையும் ஹிஸ்ட்ரி கிடையாது, எந்த இடத்துலையும் ரெஃபரன்ஸ் கிடையாது. இது இவரோட திருமங்கையாழ்வாரோட கற்பனை. கஜேந்திரனை காப்பாற்றினீர் சுவாமி, உமக்கு என்னுடைய சம்மானம் இது என்று அணைத்திட்ட அம்மானிடம். இதெல்லாம் புரியுறது உங்களுக்கு. புண்டரீகத்தவள் இன்பம் அன்போடு அணைந்திட்ட அம்மான் இடம். இதுவரையும் புரியுறது. இப்போ ஊரை பற்றி சொல்றார். ஆளறியால் அலைப்புண்ட யானை மறுப்பும். இந்த ஆளறினா சிங்கத்தினால் தொந்தரவு செய்யப்படுகின்ற யானையினுடைய தந்தங்கள். மறுப்புன்னா யானை தந்தம். அகிலும் அகில மரமும் அணிமுத்தும். அணிமுத்துனா முத்து வேற வருதுங்க. முத்து எங்கேருந்து வரும்னா மூங்கிலேருந்து வரலாம். அந்த அணிமுத்தும் வெண்சாமரையோடு சில பூக்கள்ல இருக்கிற இதெல்லாம் சில செடி சில விதைகள்லாம் அப்படியே இந்த சாமரம் மாதிரி தண்ணியில் வரும். பார்த்துருப்பேன் நீங்கள், எப்படி இருந்தா சாமரம் மாதிரி இருக்கும், அப்படியே மேலே இருக்கும். அதைத்தான் சொல்கிறார் இங்கே. இதெல்லாம் அடிச்சுன்னு வரதான் பொன்னி காவிரி. இதெல்லாம் அடிச்சுன்னு வரதான். என்னென்ன வருது? ஆளறியால் அலைப்புண்ட யானை மறுப்பும் அகிலும் அணிமுத்தும் வெண் சாமரையோடு பொன்னி. பொன்னினா காவிரி. மலைப்பண்டம் அண்டத்திரை உந்து உந்து நாங்கூர். மலையில இருக்கிற பண்டங்களெல்லாம் அடிச்சுன்னு வருது இந்த இது எது இந்த காவிரி. அப்படி வருகின்ற நாங்கூர் மணிமாட கோவில் வணங்கு என் மனனே. சேர்ந்து படிக்கலாமா? கொலை புண் தலை குன்றம் ஒன்று உய்ய அன்று கொடுமா முதலைக்கு இடர் செய்து கொங்கார் இளை புண்டரீகத்தவள் இன்பம் அன்போடு அணைந்திட்ட அம்மான் இடம். ஆளறியால் அலை புண்ட யானை மறுப்பும் அகிலும் அணிமுத்தும் வெண்சாமரையோடு பொன்னி மலைப்பண்ட மண்டத்திரை உந்து.